ஹலோ நண்பா, எந்த இழப்பு நடக்கூடாதுன்னு நினச்சனோ அதே இழப்பு தான் நடந்துருச்சு. தமிழ்நிலே பார்த்துருப்பீங்க. அது யாருன்னா நம்ம ஸ்கைபால் 3 முனிக்குழி போட்டுச்சுல, அதில் ஒரு சுத்த கருப்புலேயே முழிக்குட்டி, அதுதாங்க நேற்று இறந்து போச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா PPR தாங்க. அப்படியே காய்ச்சலாக வந்து கழிச்சலாக மாதிரி இறந்தே போச்சு. நம்மளும் இழப்பு வரக்கூடாது வரக்கூடாதுன்னு எவ்வளோ தடுத்தாலும் எப்படியாவது வந்துடுதுங்க. ஏன் ப்ரோ PPR தடுப்பூசி போடலை நீங்கள் கேட்டால் கூட நான் 2 மாதத்துக்கு முன்னாடி போட்டேன். அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க. அந்த ஊசி போட்டப்போ கூட சில குட்டிகள் கொஞ்சம் கால் தூக்கிட்டே இருந்துச்சு, அது போக காய்ச்சலாகவும் இருந்துச்சுன்னு கூட. அப்போ இந்த குட்டிகள் வந்து பால் குடி குட்டிகளாக இருந்துச்சு. பால் குடி குட்டிகளுக்கு உங்களுக்கே தெரியும் தடுப்பூசி போட முடியாது. அதோட தாய்க்கு வேண்டாம் போடலாம். அப்படி தாய்க்கு போட்டால் தாய்ப்பால் வழியாக இந்த குட்டிகளுக்கு போய் சேரும்னு சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் 3 குட்டிக்கு பால் வேறு இல்லைங்க. அது ஒரு பக்கம் இருந்துச்சு. பால் எங்கிட்ட கொஞ்சம் மாட்டுப்பால் வாங்கி தான் புகட்டணும். இருந்தாலும் அவ்வளோதாங்க. அப்படியே காய்ச்சலாக மாறி அப்படியே கழிச்சலாக கொஞ்சமாக வந்துருங்க. PPR இத்தனை இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் நமக்கு வந்துருந்துச்சு. போன வருஷம் கூட அந்தளவுக்கு வரல. இந்த வருஷம் மறுபடியும் PPR வந்துருச்சு. நம்மளும் என்ன தான் ஊசி தடுப்பூசி போட்டாலும் வர்றது வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதுக்கு முக்கியமாக காரணம் சத்தியமாக சொல்கிறேன், ஆடு மாடு வளர்க்கணும்னா நல்லா இட வசதி வேணும். ஏன்னா கொஞ்சமாவது அது நல்லா சுத்தமாக படுக்கணும். அது போக ஒரு கொட்டத்துக்கு இன்னொரு கொட்டம் மாற்றணும். நம்மக்கிட்ட அது என்கிட்ட இல்லாத ஒன்றே ஒன்று அது இது ஒன்ற கொட்டம் தாங்க. அதில் தாங்க நான் தோற்றுட்டேன். முந்தா நேற்று கூட வீடியோ கீழே ஒரு கமெண்ட்டில் வர ஒரு நண்பர் மறுபடியும் சொல்லியிருந்தார், எப்படியாவது இருக்கிற காசில் கூட கொட்டம் போட்டுருங்கன்றாரு. நண்பா காசு ஒரு பக்கம் பிரச்சனையாக இருந்தாலும் நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பிரச்சனை வேறு நண்பா, அது வேணாம் நான் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு இருந்தே இருக்கேன். என்னோடய கஷ்டம் என்னோட போயிரும்னு நான் அதை சொல்லவே இல்லை. நானும் கொட்டம் போட்டுருன்னு தான் நினச்சேங்க. உண்மையிலே இடவசதி எப்படியாவது வந்துடும், நம்மளும் கொட்டம் போட்டுருவோம், ஆடுகளை கொஞ்சமாக நனையாமல் வச்சுருந்தேன். ஆனால் எதுவும் நடக்காமல் போச்சு. கடைசியில் ஒவ்வொரு குட்டியாக இறந்துக்கிட்டே வருது. 2 குட்டி இதோட PPR attack ஆயிடுச்சு. சத்தியமாக சொல்கிறேன், ஆடு மாடு வளர்க்கணும்னா இடவசதி இல்லாமல் வந்துடாதீங்க. என்ன மாதிரி கஷ்டப்படாதீங்க, அது ரொம்ப ஆபத்து. ஏன்னா மழை காலத்தில் தவிக்க முடியாது. என்ன சமாளித்தாலும் ஒரு நாள் மழையில் எல்லாமே மாறி போகும். அதுவும் அடமழைக்கு தான். பலத்த மழை கூட ஒன்றுமே செய்யாது, அது ஒரு மணி நேரம் பெஞ்சிட்டு போயிடும். ஆனால் அடமழைக்கு கஷ்டம். ஆடு மாடுலாம் தவிக்கவே தவிக்காது. அதனால் இடவசதி இல்லாமல் சத்தியமாக ஆடு மாடு வளர்க்கவே வளர்க்காங்க. ஒன்று தோட்டத்துலையாவது கொஞ்சம் கொட்டை மாதிரி போட்டுக்கணும், இல்லை தோட்டத்தில் இல்லாட்டினா வீட்டு பக்கம் இருக்கணும், ஏதாவது ஒன்றாவது இருக்கணும். எனக்கு அது ரெண்டுமே இல்லாமல் போச்சு. அதில் தான் நான் ரொம்ப ரொம்ப தோற்றுட்டேன். அதனால தான் நம்ம ஆடுகள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுது. இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே நடந்து வரணுமா, வேறு வழி இல்லை. இது மாதிரி தண்ணிக்குள்ளே நடந்து வரணும். நம்ம ஆடு மட்டும் இல்லை, எல்லா ஆடுகளும் இந்த மாதிரி தான் வந்தாகணும். வந்தால் தான் 2 3 இந்த பக்கம் கொஞ்சம் பச்சை பசேன்னு இருக்குது, அந்த பக்கம் ஒன்றும் கிடையாது. எல்லா ஆடுகளும் வேறு வழியில் செம்பரி ஆடுலேருந்து இந்த மாதிரி தண்ணியிலே நடந்து வருங்க. இந்த மாதிரி தண்ணியில் நடந்து வரணும், மழையிலே மேயணும், வீட்டில் போய் மழையில் நனையாமல் படுக்கணுங்க. அந்த வசதி தாங்க நம்ம கிட்ட. படுக்கிற கூட ஆடுக்கு வசதி இல்லை. நானும் முடிஞ்ச அளவுக்கு குட்டிகளை வீட்டுக்குள்ளேயும் போட்டு பார்க்குறேன், மாடி மேலேயும் கொஞ்சம் பிரித்து பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு குட்டிகளை சின்ன இளங்குட்டிகளை நனைய விடாமல் தான் செஞ்சேன். இந்த இப்போ இறந்த குட்டிகளை விட அந்த மொழிக்குட்டி கடா குட்டி மேய்ச்சலில் கொண்டு வராமல் மழையில் கொண்டு வராமல் தான் இருந்தீங்க. அப்பப்போ வெயில் அடிக்கும்போது ரெண்டு பேரும் கொண்டு வருவேன். மற்றபடி வீட்டிலே தாங்க இருந்துச்சு. 2 நாள் தாங்க மழை ஆரம்பித்த ஆனால் அன்னைக்கு லைட்டாக அப்படியே கழிச்சல் வந்துச்சு, கத்துச்சு. அடுத்த நாள் இறந்தே போச்சு நைட்டு. நான் நேற்று மேய்ச்சலுக்கு போயிட்டு அந்த மலையோட கடைசி வீடியோ போட்டிருப்பேன்ல, அந்த மலையோடு போயிட்டு அப்படியே வீட்டில் போய் அந்த ஆடுகளை போய் அடைக்கிறேன். அடைச்சோன்னே அந்த குட்டி கடைசி அது வரைக்கும் உசுறு இருந்துச்சுங்க. நான் கிட்ட போய் சரி 2 ஏரியா கூட கட்டி விடு, வேப்பங்குலையை தான் கட்டி விட்டு வேறு எந்த குலையும் கட்டலைங்க. வேப்பங்குலை தான் அந்த மழை ஆரம்பிச்சதுக்கு முன்னாடிலேருந்து இன்னும் வேப்பங்குலை தான் கட்டிக்கிட்டே இருந்தேன். அதையும் கட்டி விடுன்னு போய் பார்க்குறேன். அப்பயே கொஞ்சம் உசுறு கொஞ்சம் கொஞ்சமாக நைட்டு ஒரு 7 மணி இருக்குங்க, இறந்துருச்சு. அதனால தாங்க நேற்று வீடியோ எடுக்கவே மனசில்ல. ச்சே என்னடா அவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த குட்டியை விட்டுவிட்டோமான்னு ரொம்ப இதாக போச்சு. 3 மாதம் வரைக்கும் அடித்து முடிச்சு தேத்தி வந்தேங்க. இப்போ கடைசி நேரத்தில் மழை, ஒரு நாள் மழைன்னு சொல்கிறத விட அது கூட சொல்ல முடியாதுங்க. நமக்கு இட வசதி இல்லை, நம்ம மேலே தான் ரொம்ப தப்பு. அதனால தான் நான் சொல்கிறேன், முக்கியமாக இட வசதி இல்லாமல் மேய்ச்சலுக்கு இடம் வேணும், இல்லாட்டி தோட்டம் வேணும். மேய்ச்சல் இடம் மாதிரி தோட்டம் இருந்தால் கூட ஏதோ தீவன பயிரில் போட்டுட்டு அதை வீட்டில் வச்சு கூட வளர்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஆடுகளுக்கு கொட்டை வேணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதோட அக்கா ஒன்று இருந்துச்சுல்ல, ஒரு கரும்பூர்லேயே மூலிக்குட்டி இருந்துச்சுல, அதுவும் இப்படி தாங்க இருக்குது, அப்படியே கழிஞ்சிக்கிட்டே இருக்குது. நானும் டேப்லெட் கொடுத்து பார்த்தேன், ஒன்றும் கேட்கல. இப்போ டானிக்கை கொடுத்துருக்கேன், அப்படியே அதுவும் கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு அதாவது கொஞ்சம் காப்பாற்றிடும்னு நானும் போராடிக்கிட்டே இருக்கேன். நானும் இருக்கிற மெடிசன் போட்டு பார்க்குறேன். ஆனால் ஊசி வந்து சின்ன குட்டிங்க, அது 3 மாத குட்டி மாதிரி நம்பவே முடியாது. பால் வளர்ச்சி இல்லாமல் போச்சா அப்படி ஊசி போட்டால் அது தாங்கவும் தாங்காது. டானிக்கு வேண்டாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க, டானிக்கு தான் கொடுத்துருக்கேன். டாக்டர்கிட்ட கேட்டேன், சும்மா டானிக்கு கூட வாங்கி போடுங்கட்டாங்க. டானிக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருக்கேன். டானிக்கை கொடுத்தா கொஞ்சம் கேட்குற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் அந்த கழிச்சல் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அப்படியே ஒரு ஆட்டுக்குட்டிலேருந்து இன்னொரு ஆட்டுக்குட்டிக்கு அப்படியே பரவுது. என்ன கேட்டால் PPR அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருதுங்க. நானும் கொட்டமெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற கொட்டத்தை சுத்தம் பண்ண வச்சுக்கிட்டு டெய்லியும் அலசி விட்டு எல்லாத்தையும் சுத்தமாக தான் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் கொட்டத்தை இடம் ஆட்டுக்குட்டிகளை மாற்றுறதுக்கு இடம் இல்லைங்க. கொஞ்சம் ரவுண்டு மாற்றணுங்க. என்றைக்குமே மாற்றினா தான் ஆடுகள் வந்து பகல் நேரம்ல ஒரு இடத்துல இருந்தாலும் தூங்க போகிற இடத்துல இன்னொரு கொட்டத்துக்கு மாற்றணும். அப்படி இல்லாமல் போச்சு. இப்போ தான் ஒரு கால் மணி நேரம் தான் மழை ரெஸ்ட்டு விட்டுச்சு. மறுபடியும் மழை வந்துருச்சு பார்த்தீங்களா. அப்படியே மழையிலே நனைய வீட்டில் வந்து அப்படியே தூக்க மாட்டாப்புல நிற்கிது. வேறு வழியில் சின்ன குட்டிகளும் இப்போ அந்த காய் அடித்த குட்டிகள் எல்லாத்தையும் வீட்டில் விட்டேன். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பரவாயில்லைங்க. அந்த காய் அடிச்சனால ஒன்றும் செய்யலைன்னா ஒரு வாரம் கிட்ட ஆக போகுது, அது ஒன்றும் செய்யாது, அதெல்லாம் நல்லா இருக்குது. இந்த வருஷம் நமக்கு ரொம்ப மோசமான வருஷங்க. வரிசையாக ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு இழப்பும் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்தையும் சமாளிக்கலான்னு பார்த்தேன். ஆடுகளை எப்படியாவது காப்பாற்றி கொஞ்சம் கொண்டு வந்து பார்த்தேன். அது எதுவும் நடக்க முடியாமல் மாறி போச்சு எல்லாமே. நேற்று தாங்க இருக்கிறதுலே ரொம்ப சரியான விடாத அடமழையாக போச்சு. சுத்தமாக ரெஸ்ட் இல்லாத தொடர்ந்து மழையாக வந்துச்சா. ஆடுகளை வேறு நான் கழட்டவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 1 மணிக்கு தான் நான் மேய்ச்சலுக்கே பற்றி வந்தேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்க பழைய பொட்டுகளை வச்சு கொஞ்சமாக பொட்டு துவரம் போட்டு, அது போக பாசி பயிர் போட்டு அதெல்லாம் வச்சுருந்தேன். அது போக தோட்டத்தில் நானும் அம்மாவும் போய் கொஞ்சம் மக்காச்சோள தட்டை இருந்துச்சு, அதெல்லாம் அறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டினோம். ஆனால் அது சரியாக சாப்பிடாது. ஏன்னா அதில் தண்ணி இருக்குமா, மழை தண்ணி தொட்டு பார்க்காது. பச்சையாக இருந்தாலும் தொடாது. அந்த காஞ்ச பொட்டு வேண்டாம் கொஞ்சம் நாளாக தின்னும். இந்த மாதிரி பசுந்தீவனம் வந்து மழையில் தொட்டு பார்க்காது. என்ன தான் கஷ்டப்பட்டாலும் நம்மளால் குட்டிகளை காப்பாற்ற முடியல, சின்ன குட்டிகளை. அதுதாங்க ஒரு மன வருத்தமாக இருக்குது. எப்படியாவது காப்பாற்றணும்னு பார்க்குறேன், அந்த சின்ன குட்டிகளை தான் எப்படியாவது வருஷம் வருஷம் சின்ன குட்டிகளை தான் அதிகமாக நமக்கு இழப்புகள் வருது. நமக்குன்னு இல்லை, எல்லாத்துக்கும் வருது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு எத்தனை பேர் நம்மளை மாதிரி வீடியோ குற்றம் இல்லாமல் இருக்காங்க தெரில. சப்ஸ்கிரைப் நிறையா பேர் எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் இருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் ஏன் நான் மட்டும் இல்லை, இதே நம்ம ஊரில் நிறைய பேர் இருக்காங்க குற்றம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு மேலே நான் என்ன பேசுகிறதுன்னு எனக்கே தெரிலங்க. மைண்டே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்படி நடக்கக்கூடியது நடக்குதா அதனால். ஆனால் இது ஆடு மாடு தொழிலில் இதெல்லாம் வரும்னு வரும்னு நமக்கு முன்னாடியே தெரியும். எல்லாம் தெரிஞ்சு தான் நானும் இந்த தொழிலே இறங்கினேன். இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. வரிசையாக ஒவ்வொன்றா இழப்புகள் எது நடக்கக்கூடாதுன்னா அது இந்த வருஷம் நமக்கு வந்துருச்சுங்க. இது நமக்கு மட்டும் நடக்கிறது இல்லை. இந்த அடமழை காலத்தில் நிறைய நண்பர்கள் கூட நேற்று கூட கால் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவங்க ஆடு மாடு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டி இறந்து போச்சு ப்ரோ, கழிச்சல் காரணம் தான் அப்படின்னு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட 4-5 பேருக்கு கால் பண்ணி சொன்னாங்க. ஏன்னா கழிச்சல் தான் சொன்னாங்க. எல்லா சொன்னதும் 1.5 மாத்த குட்டி, 2 மாத்த, எல்லாம் இறக்கடி குட்டி தான், 3 மாத்த குட்டி. என்ன தான் நீங்கள் குட்டி வாங்கினாலும் சத்தியமாக இடவசதி கண்டிப்பாக வேணுங்க. இடவசதி இல்லாமல் ஆசைக்காக குட்டி வாங்கிறாதீங்க, அப்புறம் என்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் இந்த தொழிலில் நானும் இடவசதி வந்துடும் தான் எதிர்பார்த்து வந்தேன். பட் அது நடக்காமல் போச்சு. அது வேறு காரணம். அந்த காரணத்தினால தான் அந்த காரணத்தை நான் உங்ககிட்ட சொல்லலை. ஏன்னா ட்ரை பண்ணேன், கிடச்சிச்சு, அமைஞ்சிச்சு, ஆனால் நடக்கலை. எனக்கு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. நான் அடுத்த குட்டிகளாவது அந்த இன்னொரு குட்டி கழியுன்னு சொன்னேன்னா எனக்கு அதாவது காப்பாற்றணும்னு நான் நினைக்கிறேன். டானிக்கை வாங்கி கொடுத்துருக்கேன், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் டானிக்கை தான் கொஞ்சம் கேட்குது, பரவாயில்ல. என்ன கேட்டால் கொஞ்சம் முன்னாடி விட கொஞ்சம் நல்லா கேட்குது. சின்ன குட்டியா, அந்த மழைக்கு வேறு நடுங்கிட்டே இருக்கா. அது வீட்டுக்குள்ளே தாங்க இருக்குது. எப்பயுமே வீட்டை விட்டு வெளியே தாம்மா வச்சுருக்கேன். அது வீட்டுக்குள்ளே தான் நிப்பாட்டி வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளேயே ஒரு சாக்கை போட்டு சணல் சாக்கு மாதிரி இருக்கும். நம்ம இளங்குட்டிகளை எப்படி போடணும் அதே மாதிரி சணல் சாக்கு மாதிரி கீழே விரித்து அதுக்கு மேலே நிப்பாட்டிடுவோம். மச்ச அது இளங்குட்டிகள்னா பஞ்சாரத்தை போட்டு கவுத்துருவோம். அதுக்கு மேலே ஒரு சாக்கை போட்டு பஞ்சாரத்துக்கு மேலே போட்டு அப்படியே கொஞ்சம் சூடு வந்து வெளியேறாமல் அப்படியே உள்ளேயே இருக்கும். அப்படி தான் போட்டு வச்சுருக்கோம். இதே மாதிரி தான் இந்த குட்டிகளும் இளங்குட்டிகளும் போட்டு வச்சுருக்கோம். பார்ப்போங்க, நடக்கிறது நடக்கட்டும், என்ன செய்வோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மெடிசனை வச்சு காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நானும் இந்த பெரிய ஆடுகளத்துக்கும் இந்த காணை வராமல் இருக்க ஸ்ப்ரே வாங்கி கொஞ்சம் அடிச்சிருக்கேன். ஏன்னா தண்ணிக்குள்ளேயே நடக்குதா, ஸ்ப்ரே வாங்கி மேய்ச்சலுக்கு வர முன்னாடி மேய்ச்சல் மேய்ஞ்ச முன்னாடியும் வச்சுருக்கேன். காணையும் வரக்கூடாதுன்னு வேண்டேன். ஆடு மாடு வச்சுருக்கேங்க. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைப் ஆடு மாடு வச்சுருப்பீங்க. இன்னும் மழை ஒரு வாரத்துக்கு இருக்குன்னு இருக்காங்க. வர திங்கக்கிழமைலேருந்து அடுத்த மழை எனக்கு தெரிஞ்சு அடமழை பிடிக்குது. அதுதான் இருக்கிறதுல கொஞ்சம் இதாக இருக்குது. என்னை கேட்டால் அந்த மழை கொஞ்சம் அதிக நாள் நீடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வச்சுக்கிருவோம். நானும் தான், என்னையும் சேர்த்து தான் நானும் சொல்லிக்கிறேன். பார்ப்போங்க, இதுக்கு மேலே என்ன சொல்கிறது தெரியல.